அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை கிழமை ரொம்ப ஒரு விசேஷமான அக்ஷய திரு திருதியை திருநாள் தாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான எனக்கு தெரிஞ்ச முறையில் ஒரு சின்ன ஒரு லக்ஷ்மி தாயாரை வச்சு ஒரு வழிபாடு தான். அம்மாவுக்கு பிடிச்ச, லக்ஷ்மி அம்மாவுக்கு பிடிச்ச வந்து தாமரை தாமரை வச்சு பூஜை செய்யும் போது நமக்கு இன்னும் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். தாமரை பூ வாங்கியிருந்து ஒரு மங்களகரமாக பச்சையோ இல்லை சிவப்போ ஒரு துணி வச்சு நம்ம லக்ஷ்மி அம்மாவோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நல்ல வாசனை பூவை வந்து நம்ம அரும்போ இல்லை மல்லிகையோ நம்ம வந்து போட்டுக்கலாம். ரெண்டு குத்து விளக்கு நான் வந்து ஒரு ஒரு முகம் மட்டும் நான் வந்து ஏற்றிக்கிட்டேன். ஏன்னா லக்ஷ்மி விளக்கும் நம்ம வந்து மூணு வைக்கிறோம், அதனால் நான் ஏற்றிக்கிட்டேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா விசேஷமாக இன்றைக்கி முக்கியமாக நமக்கு வேறு எதுவுமே நம்மளால் தங்கம் வெள்ளி எதுவுமே வாங்க முடியலன்னா பரவாயில்ல, மஞ்சள் கல்லுப்பு ரொன் ரெண்டுமே ரொம்ப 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 மங்களகரமான பொருள். அது மட்டும் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வந்து வாங்கிக்கிட்டேன். வீட்டில் இருக்கிற நகைங்களை கூட வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். நான் ஆனால் எதுவுமே வைக்கலை. மஞ்சள் அதுக்கப்புறம் கல்லுப்பு வந்து வாங்கி நான் விளக்கேற்றி சிம்பிளான முறையில் நான் வந்து அக்ஷய திருதிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாமிக்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டேன். இந்த உணவுப் பொருட்கள் வந்து அதுக்கு நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு நல்லபடியாக அக்ஷய பாத்திரத்தில் நமக்கு எப்படி வந்து வந்துட்டுருக்கோ அதே மாதிரி நமக்கு குறைவில்லாமல் இந்த செல்வம் வந்து கிடைக்கணும், நமக்கு வந்து அதன் மூலயமா குறைவில்லாமல் ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து நான் வந்து வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வெள்ளியோ தங்கமோ ஏதோ ஒரு ஒரு கிராம் லெவலில் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளால் வாங்க முடியலன்னா பரவாயில்ல, ஏன்னா நானுமே வாங்கலை. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து லக்ஷ்மி தாயாரை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சு வந்து உணவுப் பொருட்களை வச்சு நம்ம அரிசி பருப்பு அந்த மாதிரி பழ வகைகள் அந்த மாதிரி வச்சு அம்மா வந்து நம்ம வழிபட்டுக்கலாம். இந்த வருஷம் இல்லைன்னா கூட அடுத்த வருஷம் எனக்கு வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக அம்மா வந்து கொடுப்பாங்க, அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். ஒரு நல்ல நாள் இது. இன்றைக்கி வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிட்டோன்னா ரொம்ப நமக்கு ஒரு பாசிட்டிவாக ஏன்னா எனர்ஜி கிடைக்கும். அந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி சிம்பிளான முறையில் தான் நான் வந்து வழிபாடு செஞ்சேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு மார்னிங் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இட்லி தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்து வந்துருந்துச்சு. ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசியோட கொஞ்சம் நான் வந்து சாப்பாட்டு அரிசியும் கலந்து நான் வந்து அரைப்பேன். ரொம்ப சாஃப்டாக சூப்பராகவே வந்துச்சு. நல்லபடியாக வந்து இன்றைக்கி அட்சய திருதிக்கு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு டிஃபன் வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ அட்சய திருதிக்கு எடுக்கணும், புதுசாக வெள்ளியோ இல்லை தங்கமோ ஒரு கிராமாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற உணவுப் பொருட்கள், தானியம், அரிசி, பருப்பு, உப்பு அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி வைக்கலாம். அதுவுமே வந்து தங்கத்தை விட நமக்கு ரொம்ப வந்து டெய்லி நமக்கு யூஸ் ஆகிறது வந்து அதுதான். நம்மளோட ஆரோக்கியத்தை கொடுக்கறது இந்த உணவுப் பொருள் தான். நம்ம அதுவுமே நம்ம வந்து வாங்கி வைக்கலாம். இப்போ வந்து தங்கம் விற்கிற விலைக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிராம் வந்து ஈஸியாலாம் எடுத்துட முடியாது. நான் மெயினாக வந்து தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னு சாமிக்கிட்ட வேண்டுறதை விட தங்கம் விலை கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டேன். அது வந்து சிரிப்பாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெண் பிள்ளைகளை வச்சுருக்கோம். அழகழகாக போட்டு பார்க்கணும், அழகழகாக பிள்ளைங்களுக்கு போட்டு பார்க்கணும், எடுத்துன்னு நம்ம ஆசைப்படுவோம். அந்த ஆசை எல்லாமே வந்து எதுவுமே நடக்காது போல இருக்குங்க. அப்படி தான் தங்கத்தோட விலை இருக்குது. என்ன பண்ணுறது? சரி, நம்ம நம்ம வந்து லக்ஷ்மி தாயார்கிட்ட நம்மளோட கோரிக்கையை வச்சாச்சு, கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட. இட்லிக்கு சட்னி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு என்ன கருவேப்பிலை இருக்கோ, கொத்தமல்லி இருக்கோ, புதினா என்ன இருக்கோ நான் அதை வந்து கார சட்னி அரைக்கிறப்ப கண்டிப்பாக சேர்த்துருவேன். இல்லை மூணுமேவே நான் வந்து சேர்த்துருவேன். ஏன்னா நம்ம அதை வந்து சட்னியை நம்ம அரைச்சி சேர்த்துக்கும் போது நமக்கு நல்ல ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நம்ம அதை மென்று சாப்பிட்றத விட நமக்கு அவ்வளோ சாப்பிட்றது ஹெல்த்தாக இருந்தால் கூட நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இஷ்டம் இருக்காது. சட்னி அரைச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை இருந்தால் கூட நான் அரைச்சிருவேன். அப்படி இல்லை மூணு பொருளை மல்லி, புதினா எது இருக்கோ அரைச்சிருவேன். சூப்பராக காலையில் இட்லி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சட்னி, கார சட்னியோட எங்களோட காலை டிஃபன் முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இட்லியும் சட்னியும் எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு சூப்பரான வீடியோவில், யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.